வணக்கம். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை துறைமுகம் சார்பில் தண்டியார்பேட்டையில் உள்ள ஸ்ரீ பாபு ஜெகஜீவன் ராம் நினைவு விளையாட்டு அரங்கத்தில் குடியரசு தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சென்னை துறைமுக தலைவர் எஸ் விஸ்வநாதன் தேசிய கொடியை பறக்கவிட்டு மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் வெண்புறாக்களையும் பறக்கவிட்டார். மேலும் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்னர் பேசிய துறைமுக தலைவர் எஸ் விஸ்வநாதன், பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் உள்கட்டமைப்பு பணிகள் நிறைவடையும் நிலையில் சென்னை துறைமுகம் விரைவில் சர்வதேச சரக்கு பரிமாற்ற மையமாக வளர்ச்சியடையும் என்று தெரிவித்தார். நடப்பு நிதியாண்டில் நாற்பத்தி நான்கு மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகள், ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் கார்கள் கையாளப்பட்டுள்ளதாகவும், ரயில் சரக்கு போக்குவரத்து இருபத்தி ஓரு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து ஸ்வபோதினி சிறப்பு பள்ளி மற்றும் சென்னை துறைமுக மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் துறைமுக கண்காணிப்பு அதிகாரி எஸ் முரளிகிருஷ்ணன், துறைத் தலைவர்கள் எஸ் கிருபானந்தசாமி, தாரா சுகிர்தா, டாக்டர் அனு சுஜாதா, சதீஷ்குமார், மல்லா சீனிவாச ராவ், ரவிக்குமார், மில்டன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
Next Best Performer Award of the National Cadet Corps of Chennai Port and Dock Educational Trust Higher Secondary School goes to Master M. Naren Prasad.
சட்டம் நடைமுறைக்கு வந்த வரலாற்று சிறப்புமிக்க நாள். இந்த நன்னாளில் சென்னை துறைமுகத்தின் சாதனைகளையும் சமூக மேம்பாட்டிற்கான நமது பங்களிப்பையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய வரலாற்றில் ஜனவரி இருபத்தி ஆறு என்பது
World among all the world nations.